அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் எம்டி கட்டம் மற்றும் சாரம் பெறாத கிரகங்களின் அமைப்புகளை பற்றி, பலன்கள் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக புதனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்திரம், பூராடம் புதனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை கிரகம் இல்லை அப்படின்னா அவங்களோட லைஃப்பில் தாய்மாமன் உறவில் சில பிரச்சனைகளும் படிப்பில் நிறையா தடைகளும் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அவங்க அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க நோட்டு புத்தகம் அடிக்கடி தானம் பண்ணணும், திருநங்கைகளுக்கு ஏதாவது உதவி பண்ணிகிட்டே இருக்கணும், வெண்டைக்காய் வாங்கி மற்றவர்களுக்கு தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது புதனுடைய கர்மா வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் ஆகும், அவனுடைய புண்ணியம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு மே மாதம் 3வது சனிக்கிழமை 17ஆம் தேதி இந்த வகுப்பு நடைபெற போகுது. இது 3 மணி நேர வகுப்பு. இந்த வகுப்புக்கான கட்டணம் 500 ரூபாய். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.